வந்து tamil இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய மொழி மயமாக்கப்பட்ட 22 மொழிகளிலையும் நாங்கள் வந்து ஒளிநாடா குறும்படமாக எடுப்பதற்கு அதற்கு கதை எழுதிட்டு இருக்காங்க. ஏற்கனவே 2 மாதத்துக்கு முன்பு 7 மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்து ஒரு 7 ஒளிநடா குறும்படமாக சென்னையில் வெளியிட்டோம். இப்போ இது வந்து எதுக்காகனா செம்மொழி தமிழை ஆட்சி மொழி ஆக்க கோரி சொல்லியிருக்கோம். திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க சொல்லும் போது நம்மளுடைய திருக்குறளை படித்தா போதும், வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் அதில் இருக்குது, எல்லாத்துக்கும் விடைகளும் இருக்குது, நம்மளுடைய வளர்ச்சிகளும் இருக்குது. திருக்குறள் நம்ம வந்து பேருக்கு படித்து நம்ம மனப்பாடம் பண்ணி மதிப்பெண் எடுப்பதற்கு மட்டும் இல்லாமல் வாழ்க்கைக்கு திருக்குறள் பயனுள்ளது என்பதை அனைவரும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்கள் மாதிரி படிக்கும்போது எனக்கும் அதெல்லாம் தெரியாது. குறிப்பிட்ட வயதுக்கு பிறகுதான் திருக்குறளில் எவ்வளவு விஷயம் இருக்குது என்பதை புரிந்து கொண்டோம். அந்த மாதிரி tamil நிகழ்வுகளில் கலந்துக்கிறப்ப தான் திருக்குறள் நம்ம வாழ்க்கைக்கும் நமக்கு எல்லா விதமான முயற்சிக்கும் 1330 திருக்குறள் படித்தாவே வேற யாரையுமே தேட வேண்டியதில்லை, அதிலே அனைத்தும் இருக்கிறது. அடுத்ததாக ஜெயா டிவியின் சீஃப் ரிப்போர்ட்டர் தலைமை நிர்வாகி விஜய் அவர்கள் ஓரிரு வார்த்தை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஐயா அவர்கள் பேசிய முடித்த பிறகு மருத்துவம் 7.5 அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் மருத்துவத்தில் இடம் கிடைத்த மாணவர்களுக்கு விருது வழங்க உள்ளார்கள். இவர் முடித்தவுடனே அந்த மாணவர்கள் தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். மேடையில் இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பொதுவா பத்திரிகைக்காரனா உங்க இடத்துல உட்காந்துருப்போம் இல்லையா? உண்மைதானே? ஒரு ரிப்போர்ட்டர்லாம் கீழே உட்காந்துருக்கணும். நான் கீழே உட்கார தான் வந்தேன், என்னை மேலே தூக்கி உட்கார வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக மனமாற வாழ்த்துக்கள். பொதுவாக நான் ஒரு 30 வருஷமா இருக்கேன் பத்திரிகை துறையில. நான் பார்க்கறது எல்லாமே என்னன்னா, ஆங்கிலம் பேசினா அறிவாளி இல்லையா? கரெக்டா? உங்க ஸ்கூல்லயே யாராவது ஆங்கிலம் பேசினா அறிவாளி, தமிழ்ல பேசினா படிக்காதவங்க. கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையா? உங்களுக்கு தான் சொல்றேன். நீங்க ஷார்ட்டா செல்லமா ப்ரோ, என்னது ப்ரோ, அதுக்கு தமிழ்ல ஒரு அர்த்தம் கண்டுபிடிங்க. செல்லமா tamil மீடியம் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலுடைய செல்லமா ப்ரோ அப்படிங்கிறதுக்கு தமிழ்ல ஒரு பேரை கண்டுபிடிச்சிங்கன்னா tamil ரீச் ஆயிடும். ஓ சகோ, ஒரு பேரை புதுசா தமிழ்ல கண்டுபிடிங்க. ஏகப்பட்ட ஷார்ட் நேம்.
ஆமா, நண்பா, அதான் சொல்றேன். ஏன்னா அப்கமிங் நீங்க வர்ற அந்த குழந்தைகள், நீங்க தான் ஒரு வார்த்தையை இந்த சமுதாயத்துக்கு அறிமுகம் செய்யறீங்க. கரெக்டா? பேஸ்மெண்ட் எங்கிருந்து வருது அப்படின்னா பள்ளிக்கூடத்திலிருந்து தான் ஒரு வார்த்தை சமுதாயத்துக்கு அறிமுகப்படுத்துங்க. இந்த நாள்ல நான் கேட்கிற ஒரே ஒரு, நான் வைக்கிற உங்ககிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நீங்க தமிழ்ல செல்லமான வார்த்தைகள் நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணி, இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இன்ஸ்டா இருக்கா? இன்ஸ்டாகிராம், யூடியூப்லாம் பயன்படுத்துறீங்கல்ல, அதுல பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தினாவே தமிழ் தானா வளர்ந்துரும். கரெக்டா? தமிழை பேசுங்க. ஏன்னா ஜென்ரலா தமிழ்வாதிகளை பார்த்தா அவங்களுக்கு பயமா இருக்கும். பயம் இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு உணர்வு, அவங்க பேசுறது உணர்வோடு பேசுறதுனால நம்மளுக்கு போர் அடிக்கிற மாதிரி தான் தெரியும். நாங்க உள்ளார போய் ஜென்ரலா பார்க்கும்போது உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? உண்மையா இந்த மூஞ்சி ஒண்ணு கூட இன்ட்ரெஸ்டா இல்லை, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். எப்படா நான் வீட்டுக்கு விடுவேன்னு பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனா தமிழை உணரும் போது போர் அடிக்காது. முதல்ல தமிழ்ல நீங்க பயன்படுத்தணும். அதுக்கு தான் உங்களுக்கு ஷார்ட் ஃபார்மா உங்களுக்கு புரியுற மாதிரி என்ன சொல்லியிருக்கேன், செல்ல பேரை நீங்களே நாளைக்கு இன்னைக்கு உருவாக்குங்க ஒரு பேரு, தமிழ் பேரு. சார் சொன்ன மாதிரி நண்பா, நண்பனே, நண்பான்னு ஒருத்தர் சொன்னா மட்டும் கை தட்டுறீங்க. அதே மாதிரி புதுசா ஒரு பேரை உருவாக்குங்க தமிழ். அப்படி உருவாக்குனீங்களாவே தானாக தமிழ் வளரும். ரொம்ப பெருமையா இருக்கு. அகில இந்திய தமிழ் சங்கம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நண்பர் கோவிந்தராஜ் ஆரம்பிச்சு இவ்வளவு சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறாங்க. இதற்கு உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் தமிழ்ச் சங்கம் அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மென்மேலும் வளருவதற்கு என்னால் ஆன சிறு அணில் போன்ற உதவிகளை செய்ய என்றென்றும் காத்திருக்கிறேன் என்று கூறி வாய்ப்பளித்தவருக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. இந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து நீங்கள் டிவியில் ஒளிபரப்பு பண்ணாவே எங்களுக்கு போதும், அது பெரிய எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா இந்த மாதிரி நிகழ்வை வந்து இப்போ நிறைய பத்திரிகையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதோ நம்ம எடுத்து பார்த்தா குட்டு வெத்து கொலை இது மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல நிகழ்வுகளை வந்து பத்திரிகையில் எடுத்து போட்டாங்கன்னா மாணவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், நமக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கம் இவ்வளவு சிரமப்பட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்துது அப்படின்றத அவர் நினைச்சார்னா இதை மிக சிறப்பாக கொண்டாட முடியும் என்பதை நான் வந்து அவர்கிட்ட வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, நிறைய நிகழ்ச்சியை பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். ஆனா தமிழ் பேசுறதுக்கு ஆள் வர்றதில்லை. தமிழ் அப்படின்னா தீபாவளி, பொங்கல், நியூ இயர். எங்க பார்ப்போம் சினிமாவில், நம்ம தேட்டரில் என்ன பட்டிமன்றம், நம்மளுக்கு தெரிஞ்ச 3 பேர் 4 பேர் உட்காந்து பேப்பாங்க. அதுவும் வீட்டில் முதியோர்கள் இருந்தாங்கன்னா பட்டிமன்றம் பார்ப்பாங்க. இது போன்ற 2K கிட்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அதுவும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேலும் இந்த காலத்துக்கு ஏற்றவாறு தமிழை பயன்படுத்தி நிகழ்ச்சி உருவாக்கினீர்கள் என்றால் உடனடியாக அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்ப காத்திருக்கிறோம்.
நன்றி நன்றி. அப்போ இந்த நிகழ்வை வந்து கண்டிப்பாக ஒரு ஒளிபரப்பாருன்றது நான் நம்புகிறேன். அதாவது எதுக்காக சொன்னேன்னா, இந்த மாதிரி அந்த ரிப்போர்ட்டர்ஸ்க்கு தெரியறதில்ல. அதாவது இப்போ இவர் வந்து இங்கே வந்து கலந்துக்கிட்டதுனால நம்ம என்ன பண்ணுறோன்றது தெரியுது. மற்றவங்களும் இந்த மாதிரி வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா நம்ம சிறப்பாக கொண்டாடலாம். இப்போ முடிச்சாச்சுங்க. வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் உறுப்பினராக சேர்ந்து இணைச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள சி. கந்தசாமி அவர்களுக்கு உறுப்பினரை அட்டையும் அவருக்கு இங்கு சிறப்பு விருந்தினர் அவர்கள் வழங்கி அவரை கௌரவிப்பார். இவர் வந்து இணைச் செயலாளராக நாங்கள் நியமிச்சிருக்கோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிரிப்டோ பற்றி அவேர்னஸ் ப்ரோக்ராம் தமிழ்நாடு முழுவதும் பண்ணிட்டு இருக்காரு. மிக சிறப்பாக ஒரு பெரிய ஒரு நல்ல யூனிட் வச்சு இயங்கிட்டு இருக்காரு. நம்ம அமைப்புக்கு வந்ததுனால தமிழகம் முழுவதும் இந்த அமைப்பை கொண்டு சேர்த்துவதற்கு அவர் பெரு உறுதுணையாக இருப்பார். அகில இந்திய தமிழ்ச் சங்க சார்பாக அவர்கள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக தா. கண்ணன் அவர்கள் அகில இந்திய தமிழ்ச்சங்க உறுப்பினராக அவருக்கு உறுப்பினர் அட்டை வழங்குகிறோம். அடுத்ததாக ராஜா சுந்தர் சிங் அவர்கள் உறுப்பினர் அட்டை வழங்கி மகிழ்விக்கின்றோம். இவர் வந்து லயன்ஸ் ரொட்டேரியன் கிளப்ல தலைவராக இருக்கார். இப்போ வந்து ஆளுநராக போகிறாரு. அதே மாதிரி எல்ஐசியில் வந்து தலைமை அதிகாரியாக இருந்து ரிட்டையர்டு. நம்ம இதில் வந்திருக்கிறது பெருமை. சேலத்திலிருந்து நல்லாசிரியர் விருது அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக திரு ஏ ரா பிரபாகரன் MSc MA BEd பட்டதாரி ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி வேளாளர் மேட்டூர் சேலம்பள்ளி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
தலைமை ஆசிரியர் தா. கமலக்கண்ணன், பட்டதாரி ஆசிரியர், கணிதம், அரசு மேல்நிலைப்பள்ளி, எடப்பாடி அவர்களுக்கு நல்லாசிரியர் விருது வழங்கி அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மகிழ்கின்றது.